ஒரு இதுவும் தெரிய மாட்டேதுடா.
தம்பி, அம்பையர் சொல்றதை மட்டும் கேளுங்க, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. Third raid, raid out. Ramkumar.
சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் ஜீரோ ஒன்று சூப்பர்.
ஒரு புள்ளிகள்.
பாடிச்செல்பவர் விருதுநகர் மாவட்டத்தில் சிறந்த விளையாட்டு வீரர், பல இடங்களில் பரிசு பெற்றுள்ளார். T shirt number three Selva Vinayagar Kumar.
Tamil பாடி நாலு பாயிண்டுகள், கூமாப்பட்டி ஒரு புள்ளிகள்.
வேர்த்து ஒழுகுறா.
Time out. Third raid. Tamil பாடி ஒரு புள்ளிகள்.
அதான் வீடியோ எடுக்கவே இல்லைடா. மூணு பாயிண்ட் போனேன்.
இப்போ எங்கே மூணு பாயிண்ட் போச்சு?
இப்போ எத்தனை பாயிண்ட்டு?
ஒரு பாயிண்ட் தான்டா.
ஒன்று தானா?
மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆர்யூகே என்எம்எஸ் ஸ்கூல் டீம் தயாராக இருக்கவும். இன்னும் ஐந்து நிமிடத்தில் நீங்க களத்துக்கு வரணும்.
R U K N M S school team குழு பாளையம்பட்டி தயாராக இருக்கவும். Third raid. ஏய் கையில வச்சு ஆடுங்கப்பா.
எல்லா பிளேயரும் கையில் வச்சுக்கோங்க. எல்லாம் நம்ம பிளேயரை தான்.
Third raid. விடியா விடியா விடியா. கையில நிப்பாட்டி வைங்கயா, அடிக்காங்க, தூக்கி விடுங்க. ஏயா Raid out. R U K N M S school team wait போட வேகமா வாங்கயா, மேட்ச் முடிய போகுதியா. மீண்டும் மீண்டும் சொல்றேன், R U K N M S school team wait பண்ண வேகமா வாங்க, டைம் இல்லையா, கொஞ்சம் வேகமா வாங்க.
Pasupathi Pandian பாச தம்பிகள் வதுவார்பட்டி தயாரா இருங்க. இன்னும் ஐந்து நிமிடம் தான் இருக்கு. போட்டாங்களா? பூங்காவனத்தம்மன் கபடி குழு கல்குறிச்சி.
பசுபதி பாண்டியன் தம்பிகள் வதுவார்பட்டி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் ஆரூர் K N M S school team ரெண்டு டீமும் தயாராக. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் பூங்காவனத்தம்மன் கபடி குழு கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் பாறை களியம்மன் கபடி குழு பாளையம்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர்.
தம்பிகளா, அம்பையர் சொல்றதை மட்டும் கேளுங்கப்பா, அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. வாக்குவாதம் பண்ணாங்க தயவு செஞ்சு.
சார்.
கூமாப்பட்டி எட்டு பாயிண்டுகள், தமிழ்பாடி பதினோரு பாயிண்டுகள்.
Sir.
தயார் வச்சுக்கோங்கப்பா. தயார் out. Last five minutes, கடைசி ஐந்து நிமிடங்கள் ஐயா. ஈச் ஒன் பாயிண்டியா, ஈச் ஒன் போடு.
ஒருத்தர் விழுந்த உடனே அவனை கையில ஃபர்ஸ்ட் தூக்குங்க. அதே ஒற்றுமையை, கபடிக்கு உள்ள அர்த்தமே அதுதான். அவனை கீழே போட்ட உடனே நம்ம ஜெயிச்சுட்டோன்னு அர்த்தம். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. கீழே ஒருத்தர் விழுந்த உடனே படக்கம் தூக்குங்க. நம்மள மாதிரி தான் அவனும்.
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், நாலு நிமிடங்களே உள்ளது. Third raid.
வேலைங்கடா.
Last three minutes, மூன்று நிமிடங்கள்.
வேறு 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 குறுக்க குறுக்க வந்துட்டுருக்காரா. நம்மளை வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லுது போல.
ஏய், கையில பிடிப்பா, கையில பிடிப்பா. ரைட் அவுட் விடுப்பா, விடுப்பா, ரைட் அவுட்பா. லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள். தம்பி கையில வச்சு விளையாடுங்கய்யா. தமிழ் பாடி பதினஞ்சு, கூமாப்பட்டி பன்னெண்டு. சிறப்பா ஆடிட்டு இருக்காங்க. Third raid, raid out. Last one minute yeah, last one minute, கடைசி ஒரு நிமிடங்கள். Raid out. Last one minute yeah, ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல வர்றீங்க. Last one minute.
இரு அணிகளும் பதினஞ்சு பதினஞ்சு புள்ளிகள் ஈச் பாயிண்ட்ல உள்ளன. ரைட் அவுட்.
அம்மா எப்படி மேட்சை கொண்டு வராங்கடா.
கூமாப்பட்டி அணியை.